ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம டிஃப்ரெண்ட்டான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். வெயில் காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வெயில் காலம்னாலே நிறைய சீசனல் ஃப்ரூட்ஸ் கிடைக்கும். தர்பூசணி, மாம்பழம், நுங்கு, இந்த வரிசையில் முந்திரி பழமும் இப்போ தாங்க நிறைய கிடைக்கும். முந்திரினா எல்லாருக்கும் பிடிக்கும். ஆனால் முந்திரி பழம்னு சொன்னால் சிலருக்கு தான் தெரியும். அப்படி முந்திரி பழத்தை தெரியாதவங்களுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. பாருங்கள், நிறைய யூசஸ் இருக்குது இந்த முந்திரி பழத்தினால. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். முந்திரி பழத்தில் பருப்பு இருக்குது. அந்த முந்திரி பருப்பு மட்டும் நல்லது இல்லைங்க, அது அந்த பழமும் ரொம்பவே சூப்பரானது. அதே மாதிரி ஊட்டச்சத்துக்களின் களஞ்சியம்னே சொல்லுவாங்க முந்திரி பழத்துக்கு. ஒரு அதிசய குணம் பெற்ற ஒரு பழந்தாங்க இந்த முந்திரி பழம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த மரம் வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி, அதாவது இப்போ வந்து மார்ச் ஜனவரியில் எடுத்ததுங்க. அப்போ எல்லாமே பிஞ்சும் பூவுமா இருக்குது பாருங்கள் முந்திரி பழம். இந்த மரத்தில் வந்து பூ வந்து அவ்வளோ அழகாக இருக்கும், கொத்து கொத்தாக பூத்துருக்கும். இந்த முந்திரி பழங்கள் வந்து மஞ்சள் கலர்லேயும் இருக்கும், சிகப்பு கலர்லேயும் இருக்கும். டேஸ்ட்டு வந்து புளிப்பு, இனிப்பு, துவர்ப்பு மூணும் கலந்த சூப்பராக இருக்குங்க. எல்லாம் ஒரு ஒரு கலவை தாங்க இதோட டேஸ்ட். சுவை மட்டும் வித்தியாசம் இல்லைங்க, இதோட பலன்களும் வித்தியாசம்தான். ரத்த உற்பத்தி செய்கிறது, இதய ப்ராப்ளத்தை ரெடி பண்ணுறது, அதாவது இதய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இது சரி பண்ணிடும் இந்த பழம் சாப்பிட்டா. பாருங்கள், இது வந்து இந்த தடவை எங்களுக்கு ஃபஸ்ட் டைமாக கிடைச்ச பழம். இனி நமக்கு நிறைய கிடைக்கும். எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே நல்லா கழுவிட்டு நம்ம அறுத்து உப்பு போட்டு தாங்க சாப்பிட போகிறோம் இன்றைக்கி. அது கூடவே நம்ம என்னெல்லாம் இதோட பலன்கள்னு பார்க்கலாம். முந்திரி பழத்தில் கால்சியம், மெக்னீசியம், அயன், ஃபாஸ்பரஸ்ன்னு சொல்லி எல்லாமே இருக்குது. அதே மாதிரி ப்ரோட்டீனும் நிறைய இருக்குங்க. நார்ச்சத்து நிறைய இருக்கிறனால ரெகுலராக நம்ம எடுத்துக்கிட்டோன்னா வெயிட் லாஸுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஆனால் இதை வந்து டெய்லி, அதாவது சீசனுக்கு தான் கண்டிப்பாக கிடைக்கும். எடுக்கிறது நிறைய எடுக்கக்கூடாது, அளவாக தாங்க எடுக்கணும். அதே மாதிரி எலும்புகள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, தசைகள், திசுக்கள் எல்லாம் உடம்புல இருக்கிற மற்ற பார்ட்ஸ் எல்லாமே நல்லா இருக்கிறதுக்கு இந்த முந்திரி பழம் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. கேன்சர் நோய், அதாவது பெருங்குடல் புற்றுநோயை தடுக்கிறதுக்கும் இந்த இந்த முந்திரி பழம் வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. அதே மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தி, அதாவது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுவாக்குற விட்டமின்ஸ் இதில் நிறைய இருக்குது. அதனால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகி நமக்கு அடிக்கடி நோய் வராமல் தடுக்கிறது. அதே மாதிரி ஹார்ட் ப்ராப்ளம் ஃபுல்லாகவே, அதாவது குட் கொலஸ்ட்ரால், நல்ல கொலஸ்ட்ரால் தாங்க இதில் இருக்குது. அது வந்து மூளை வளர்ச்சிக்கும், ப்ரெஷர், அதாவது நம்ம ரத்த அழுத்தம் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் இந்த முந்திரி பழம் யூஸ் ஆகுது. அதே மாதிரி கண்களுக்கு ரத்த சோகையை தடுக்கிறது, அதுக்கப்புறம் நம்ம தோல் பிரச்சனைகள் இதெல்லாமே இந்த முந்திரி பழம் சாப்பிடும்போது ரொம்பவே நமக்கு கம்மியாகும். அதே மாதிரி சின்ன வயசுலேயே இந்த வயதான தோற்றம், இந்த ந இதெல்லாம் வருமே, சுருக்கமெல்லாம் வருமே, அதெல்லாமே தடுக்குதுங்க. அது முக்கியமாக நார்ச்சத்து நிறைய இருக்குது, அதனால நம்ம எடுத்துக்கலாம் தைரியமாக. இத்தனையும் நம்ம பார்க்குறத விட பழங்கள்னாலே நமக்கு யூஸ்ஃபுல்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அப்போ நம்ம கிடைக்கும்போது நம்ம எல்லா பழங்களையும் சாப்பிட்றது நல்லது தான். இயற்கையாக கிடைக்கிற பழங்கள் எதுவுமே விட வேண்டாங்க, கிடைக்கும்போது சாப்பிட்ருங்க. டேஸ்ட்டு கொஞ்சம் துவர்ப்பாக இருந்தாலும் அந்த டைமில் வந்து நம்ம உப்பு போட்டு சாப்பிட்டா செம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் நாங்கள் எப்படி சாப்பிட போகிறோன்னு.
ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி இந்த பழங்களை சாப்பிடும்போது கொஞ்சம் கவனமாக சாப்பிடுங்க. ஏன்னா இந்த பழத்தில் வர சாறு வந்து ட்ரெஸ்ஸில் பட்டால் கரை போகாது. இந்த பழங்களில் முக்கியமான யூஸுன்னு பார்த்தீங்கன்னா நீர்ச்சத்து நிறைய இருக்குங்க. புளிஞ்சா அப்படியே தண்ணி சொட்டும், அந்த அளவுக்கு சாறு நிறைய இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே கட் பண்ணியாச்சு. கட் பண்ணி உப்பெல்லாம் போட்டு எல்லாமே சூப்பராக நல்லா உப்பு பிடிச்சிருச்சு. நம்ம இப்போ சாப்பிட போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கிடச்சா விட்டுறாதீங்க, மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. இந்த முந்திரியெல்லாம் எடுத்து சுட்டு பார்த்தோன்னா உள்ளே பருப்பு இருக்குங்க. செம டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.